Okay, start. ஆண்டவரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்துக்கள். இந்த நாளில் கூட நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொள்கிற வசனம் யோவான் புஸ்தகத்தில், சுவிசேஷ புஸ்தகத்தில் 16ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை வாசிக்கிறேன். நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனாகில் அவரை உங்களிடத்தில் அனுப்பேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் சொல்றார், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போனாதான் தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை நான் உங்களிடத்தில் அனுப்ப முடியும். கர்த்தர் போகிறது நமக்கு பிரயோஜனமாக இருக்குமா? ஆமாம். கர்த்தர் சீஷர்களோடு இருக்கும்போது அவர்கள் சில தவறுகளை செய்ததை பார்க்க முடியும். ஆனால் அவர் பரிசுத்தாவியான் ரூபமாய் தேற்றரவாளன் வல்லமையாய் அவர்களுக்குள்ளே இறங்கின போது அவர்களுடைய வாழ்க்கையின் தரம் மாறி போனதை பார்க்கிறோம். உயிருக்கு பயந்து ஓடின சீஷர்கள், உயிருக்கு பயந்து ஓடின பேதுரு ஒரே பிரசங்கத்தில் 3000 பேர் ரட்சிப்பில் நடத்தணும். மற்ற அப்போஸ்தலர்கள் கர்த்தருக்காய் நின்றதையும் பார்க்க முடியும். நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்க, தேற்றரவாளன் வருவார். அவர் வந்து உங்களுக்கு பாவத்தை குறித்தும் பாருங்க, நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். நல்ல கவனிங்க, பரிசுத்தாவினுடைய இந்த கடைசி நாட்களின் செயல்பாடுகளை உண்டு அவர் பாவத்தை குறித்து உணர்த்துவார். இன்னைக்கு அநேக போதகங்கள் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறார், செழிக்க செய்கிறார், பொருளாதார செழிப்பின் கான்ஃபரன்ஸ், ப்ராப்பர்ட்டி கான்ஃபரன்ஸ், அநேக காரியங்கள் தன்னம்பிக்கை ஊட்டுவது போல பிரசங்கங்கள் இருக்குது. இதையெல்லாம் தேவைதான் என்றாலும் பரிசுத்தாவினுடைய பிரதானமான ஒரு காரியம் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்துக்கு கண்டித்து உணர்த்துவார். அவருடைய செயல்பாடுகளில் ஒன்று கண்டிக்கிற ஒரு செயல். பாருங்க, சங்கீதங்களை வாசிக்கிறோம், 32:18 வாசிக்கிறோம், 32:8 வாசிக்கிறோம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். கடைசி நாட்களில் பரிசுத்தாவியான மூலமாய் நாம் நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் நமக்கு காட்டுகிறவராக இருக்கிறார். போதனை பரிசுத்த ஆவியானவருக்குரியதாக இருக்குது. பாருங்க, அவர் உங்களை போதிப்பார். லைக் எ டீச்சர் டீச். பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவார். 12 அப்போஸ்தலர்களாக இருந்த தேவனுடைய சீஷர்களில் யூதாஸ் காரியோத்து மரித்து போன பிறகு அவர்கள் அடுத்தது யார் வரணும்னு சொல்லிட்டு சீட்டு போட்டதை பார்க்கிறோம். நீதிமொழிகள் 18:18 சொல்லுது, சீட்டு போடுதல் சிக்கெடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்குது. பரிசுத்தாவியானவர் வராத நாட்களில் ஊரீம் தும்மீம் என்கிற ஒரு கருவியின் மூலம் கர்த்தர் இடைப்பட்டார். சீட்டு போட்டு காரியங்களை தெரிந்து கொண்டார். இந்த புதிய ஏற்பாட்டில் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு செயல்பாடுகளையும் சிந்தனைகளும் போதனையும் கொடுக்கிறார். பாருங்க, அந்த சீஷர்கள் சீட்டு போட்டதில் மத்தியாசின் பேரில் சீட்டு விழுந்தது தான். ஆனால் உண்மையிலே வர வேண்டிய எழும்பின ஆள் பவுல் அப்போஸ்தலர். பரிசுத்த ஆவியுடைய செலெக்ஷன் எங்கன்னு பாருங்க. அவர்கள் பெந்தகோஸ்து நாட்களுக்கு முன்பாய் சீட்டு போட்டார்கள். அதற்கப்புறம் அவங்க சீட்டு போடல. ஒவ்வொரு காரியத்தையும் பரிசுத்த ஆவியானவருக்கு முன்பாக உட்கார்ந்து அவருடைய காரியங்களை கேட்டு செயல்பட்டார். இன்னைக்கு தேவ பிள்ளைய, உன் சபை பாவத்தை குறித்து பேசுகிறதா? கர்த்தருடைய நீதியை குறித்து பேசுகிறதா? நியாய தீர்ப்பை கண்டித்து உணர்த்துகிறதா? நீ தான் நித்திய ஜீவனுக்குரிய சபையுடைய மனிதனாக இருக்கிறாய். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.